கொசவப்பட்டி புனித உத்திரிய மாதா நாற்பதாம் நாள் திருவிழாவில் உயிர்த்த ஆண்டவர் வானுலகம் செல்வதை வானதூதர் வரவேற்கும் விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு உயிர்த்த ஆண்டவரை வழிபட்டுச் சென்றனர். திண்டுக்கல் அருகே கொசவப்பட்டி புனித உத்திரிய மாதா கோவில் திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் உத்திரிய மாதா ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான உயிர்த்த ஆண்டவருக்கு சம்மனசு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் நடைபெற்றது. இதற்காக அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் இயேசு, புனித சூசையப்பர், மேரி மாதா, புனித அந்தோனியார், புனித சவேரியார், உயிர்த்த ஆண்டவர் ஆகிய உருவங்களில் ஆகியவர்களின் திருவுருவங்கள் தாங்கிய சப்பரங்கள் கொசவப்பட்டி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஊர் மைதானத்தை அடைந்தது. அப்போது உயிர்த்த ஆண்டவர் வானுலகம் செல்வதை வரவேற்கும் விதமாக, வானதூதர் வரவேற்கும் விதமாக சம்மனசு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிராமத்து கலை நிகழ்ச்சிகளான கும்மியாட்டம், ஒயிலாட்டம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் கொசவப்பட்டி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான இறைமக்கள் கலந்து கொண்டு உயிர்த்த ஆண்டவரை வணங்கிச் சென்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் விழாவின் போது வானவேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
நானே நானே. அவரோட அழுதோர சீடாமணி.